பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. Indraiya Iraivarthai. நல்லுரையை புறக்கணிப்பவர் வறுமையும் இகழ்ச்சியும் அடைவார், கண்டிப்புரையை ஏற்பவரோ புகழடைவார். Poverty and shame come to him who refuses instruction and correction, but he who heeds reproof is honored. நீதிமொழிகள் அதிகாரம் பதிமூன்று வசனம் பதினெட்டு. முதலில் நாம் நமக்கு அறிவுரை கூறுபவர்களை மதித்தால்தான் நாம் அவர்களுடைய அறிவுரையை காது கொடுத்து கேட்போம். கடவுள் இயேசு கிறிஸ்து நமக்கு நல்ல ஆலோசனைகளையும் நல்லுரைகளையும் நமக்கு யார் மூலம் தருகின்றார் என்பது நமக்கு தெரியாது. நம் தவறான எண்ணங்களோடு தவறான சிந்தனையோடு பாவத்தை நோக்கி நாம் செயல்பட்டு கொண்டிருப்போம். அப்பொழுது கடவுள் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தை நமக்கு யார் மூலமாகவும் தருவார். இதை கேட்டு நம் வாழ்வில் செயல்படுத்த நமக்கு தாழ்ச்சி வேண்டும். இவன் யார் எனக்கு புத்தி சொல்வது என்று சொல்லி அவமானப்படுத்தினீர்கள் என்றால் நீங்கள் இயேசு கிறிஸ்துவே தான் அவமானப்படுத்துகின்றீர்கள். அவர் உங்கள் மீது வைத்த அன்பை அவமானப்படுத்துகின்றீர்கள். அவர் தரும் வாய்ப்பை நீங்கள் இழந்து விடுவீர்கள். அவர் உங்களுக்கு தரும் நல்லுரையை கண்டிப்புரையை புறக்கணிக்காமல் அதை கேட்டு செயல்பட்டீர்கள் என்றால் நீங்கள் உங்கள் வாழ்வில் வளமையும் சமாதானத்தையும் புகழையும் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் ஆசிரால் பெறுவீர்கள். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். ஆண்டவர் தம் திருத்தலத்தில் அஞ்சாமல் இருப்பவன் யார்? அருள் நிறைந்த அவர் ஆசிகளை அன்றாடம் பெறுபவன் யார்? ஆண்டவர் தம் திருத்தலத்தில் அஞ்சாமல் இருப்பவன் யார்? அருள் நிறைந்த அவர் ஆசிகளை அன்றாடம் பெறுபவன் யார்? மாசற்ற வாழ்க்கை நடத்துபவன், மாண்புறு செயல்களை செய்கிறவன். மாசற்ற வாழ்க்கை நடத்துபவன், மாண்புறு செயல்களை செய்கிறவன், அவனை இறைவன் என்றும் அணைத்து ஆசீர்வதித்திடுவார். அவனை இறைவன் என்றும் அணைத்து ஆசீர்வதித்திடுவார். ஆண்டவர் தம் திருத்தலத்தில் அஞ்சாமல் இருப்பவன் யார்? அருள் நிறைந்த அவர் ஆசிகளை அன்றாடம் பெறுபவன் யார்? வாக்குறுதி என்றும் மாறாதவன், வார்த்தையில் வஞ்சகம் இல்லாதவன்.
வாக்குறுதி என்றும் மாறாதவன், வார்த்தையில் வஞ்சகம் இல்லாதவன், அவனை இறைவன் என்றும் அணைத்து ஆசீர்வதித்திடுவார். அவனை இறைவன் என்றும் அணைத்து ஆசீர்வதித்திடுவார். ஆண்டவர் தம் திருத்தலத்தில் அஞ்சாமல் இருப்பவன் யார்? அருள் நிறைந்த அவர் ஆசிகளை அன்றாடம் பெறுபவன் யார்? எளிமையாய் இனிமையாய் வாழ்கிறவன், ஏழ்மையாய் தூய்மையாய் இருக்கிறவன். எளிமையாய் இனிமையாய் வாழ்கிறவன், ஏழ்மையாய் தூய்மையாய் இருக்கிறவன், அவனை இறைவன் என்றும் அணைத்து ஆசீர்வதித்திடுவார். அவனை இறைவன் என்றும் அணைத்து ஆசீர்வதித்திடுவார். ஆண்டவர் தம் திருத்தலத்தில் அஞ்சாமல் இருப்பவன் யார்? அருள் நிறைந்த அவர் ஆசிகளை அன்றாடம் பெறுபவன் யார்? தீயோர் கூட்டத்தில் சேராதவன், தீமைகள் எதுவும் செய்யாதவன். தீயோர் கூட்டத்தில் சேராதவன், தீமைகள் எதுவும் செய்யாதவன், அவனை இறைவன் என்றும் அணைத்து ஆசீர்வதித்திடுவான். அவனை இறைவன் என்றும் அணைத்து ஆசீர்வதித்திடுவார். ஆண்டவர் தம் திருத்தலத்தில் அஞ்சாமல் இருப்பவன் யார்? அருள் நிறைந்த அவர் ஆசிகளை அன்றாடம் பெறுபவன் யார்? ஆண்டவர் தம் திருத்தலத்தில் அஞ்சாமல் இருப்பவன் யார்? அருள் நிறைந்த அவர் ஆசிகளை அன்றாடம் பெறுபவன் யார்?